தருமபுரி மாவட்டம் மொக்கல்நாயக்கன்பட்டி பகுதியில் வினோதமான பல்வேறு வகையான புதிய விளையாட்டுப் போட்டிகள் பொங்கல் திருவிழாவை ஒட்டி நடைபெற்றது. இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி கிராம மக்கள் பல்வேறு வகையான போட்டிகளை நடத்தினர். சென்ற ஆண்டு மொக்கல்நாயக்கன்பட்டி கிராம மக்கள் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கு கொண்ட சிக்கன் சாப்பிடும் போட்டி நடத்தினர். இந்த போட்டி தமிழகம் முழுவதும் வைரலாக பரவியது. இந்த ஆண்டு புதிய வரவாக திருமணம் ஆகாத இளைஞர்கள் செங்கல் தொங்கவிடும் போட்டி நடைபெற்றது. பெண்களுக்கு சாப்பாட்டு ராணி போட்டி, 21 பெண்கள் கலந்து கொண்ட சாப்பாட்டு ராணி போட்டி மற்றும் திருமணம் ஆன ஆண்களுக்கும் செங்கல் தொங்கவிடும் போட்டி, ஜூஸ் குடிக்கும் போட்டி மற்றும் சிக்கன் சாப்பிடும் போட்டி நடைபெற்றது. 8 இளைஞர்கள் பங்கு கொண்ட ஜூஸ் குடிக்கும் போட்டியில் 2 லிட்டர் ஸ்லைஸ் குளிர்பானத்தை சுமார் 1 நிமிடம் 30 வினாடிகளிலேயே 8 இளைஞர்களில் 3 இளைஞர்கள் குடித்து பரிசை தட்டிச் சென்றனர். 21 பெண்கள் பங்கு கொண்ட சிக்கன் பிரியாணி சாப்பிடும் போட்டியில் சுமார் 3.5 நிமிடத்தில் ஒரு சிக்கன் பிரியாணியை சாப்பிட்டு பள்ளி மாணவி ஒருவர் முதலிடம். செங்கல் தொங்கவிடும் போட்டியில் திருமணம் ஆகாத பிரிவில் இளைஞர்கள் சுமார் 2 நிமிடங்கள் செங்கல்லை 2 கையால் தொங்கவிட்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். திருமணமான ஆண்கள் சுமார் 1.5 நிமிடம் மட்டுமே செங்கல்லை அவர்கள் தொங்கவிட்டு பிடித்திருந்தனர். பலர் சுமார் 30 வினாடியிலேயே செங்கலை கீழே வைத்தனர். 4 இளைஞர்கள் பங்கு கொண்ட சிக்கன் சாப்பிடும் போட்டி நடைபெற்றது. தலா ஒவ்வொருவருக்கும் 1 கிலோ சில்லி சிக்கன் வழங்கப்பட்டது. அவர்கள் சுமார் 3 நிமிடத்தில் அந்த சிக்கனை ருசித்து போட்டியில் வெற்றி பெற்றனர். இந்த ஊர் கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆண்டுதோறும் பல்வேறு வகையான போட்டிகளை நடத்தி பொங்கல் திருவிழாவை உற்சாகமாக கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஏய், வெயிட் பண்ணுங்க, தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்கப்பா, தூக்கி பிடிங்க, கையை தூக்கி பிடிங்கப்பா எல்லாருமே. யாரு வந்து முதல்ல வந்து கீழே சிந்தக்கூடாது, சிந்தாம குடிங்க, சிந்தக்கூடாது. சாப்பாட்டு ராமனே இந்த குளிர்பான குடித்தல் போட்டிகளில் வெற்றி பெறுவார்கள் என்பது ரொம்ப வேகமாக போய் கொண்டிருக்க. ஏப்பா, இந்த ஊடக நண்பர்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. டிவி காரர்கள் வந்திருக்காங்க. 5 பரிசு யாரு என்னத்துக்கு அவ்வளவு அதெல்லாம் கீட்டு கூட அப்புறம் கொடுப்பேன் வேற போட்டிக்கு. ராஜ்குமார் முதல் பரிசு, ராஜ்குமார் முதல் பரிசு, இரண்டாவது பரிசு கஜேந்திரன், மூன்றாவது பரிசு தினேஷ். மூன்று பரிசுகளை வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த மூன்று பரிசு, அஞ்சு பரிசப்பா குடிங்கப்பா. நாலாவது ஆனந்த், அஞ்சாவது யாரும் இல்லையா? ஏய் வாடாங்க.
லேடிஸுக்கு வந்து பிரியாணி போட்டி.
இவர் இந்த காலை தூக்கி வரணும், வந்து ஆடுங்க ஆடுங்க.
புடிச்சிடலாம். ஆமா, புடிச்சிடலாம்பா.
புடிச்சுக்கலாம், இருப்பா,
திருப்பூர் திருப்பூர் இருக்குது.
ஆ, புடிச்சிட்டு வந்துடலாம்பா.
வாய்ப்பு வா.
புடிச்சிட்டு வந்துடலாம்.
உறுதியா புடிச்சுக்கலாம்.